நேர்கள் அனைவர்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாங்கள் இன்று ஹொரோபதான நகரத்திற்கு விளையாட்டு, கலை மற்றும் கல்வி ஆகிய துறைகளில் தேர்ச்சியடைந்த ஒரு இளம் சாதனையாளரை பார்வையிடுவதற்காக Tube News சார்பாக வந்திருக்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சகோதரர், உங்களை பற்றி அறிமுகப்படுத்துங்கள்.
எனது பெயர் முகமது ரஃபீக் அன்ஷிஃப் அத்னான். நான் ஹொரோப்பத்தானை ஆரம்ப பிரிவு முஸ்லிம் வித்தியாலயத்தில் தரம் 3இல் கல்வி கற்கின்றேன்.
அன்ஷிஃப் அத்னான், உங்களை பற்றி நீங்கள் அறிமுகப்படுத்தினீர்கள். உங்களிடம் இன்னும் என்ன திறமைகள் இருக்கின்றது என்பதை நேயர்களுக்கு கூறுங்கள்.
என்னிடம் பல திறமைகள் இருக்கின்றன. வாசிக்கும் திறமை, எழுத்தாற்றல் திறமை, கவிதை எழுதக்கூடிய திறமை, கவிதை வாசிக்கக்கூடிய திறமை, மும்மொழிகளிலும் பேசக்கூடிய திறமை, விளையாட்டு திறமை, பல திறமைகள் என்னிடம் இருக்கின்றன. அண்மையில் நடந்து முடிந்த வடமத்திய மாகாண மொழி தேர்ச்சி போட்டியில் முதலிடம் பெற்றேன்.
அன்ஷிஃப் அத்னான், நீங்கள் கலை, கல்வி, விளையாட்டு போன்ற துறைகளில் ஆர்வமுள்ளவராக இருக்கின்றீர்கள். அத்தோடு நீங்கள் தமிழ், ஆங்கிலம், சிங்களம் போன்ற மும்மொழிகளிலும் பேசக்கூடிய ஒருத்தராக இருக்கின்றீர்கள். நீங்கள் நேயர்கள் முன்னிலையில் எதனை செய்து காட்டப் போகின்றீர்கள்?
நான் நபிகளாரின் முன்மாதிரி எனும் தலைப்பில் பேச வந்துள்ளேன்.
தற்பொழுது அன்ஷிஃப் அத்னான் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முன்மாதிரி எனும் தலைப்பில் ஒரு உரையை நிகழ்த்தப் போகின்றார். நாம் அனைவர்களும் அந்த உரையினை கேட்போம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அறிவிலே தெளிவு, நெஞ்சிலே உறுதி, அகத்தின் வெள்ளமாய் பாயும் அன்பு அறிவினை மீட்டி எதிர்வினை பகர எம்மார்க்கமாய். பிறந்தே சிறந்த மனிதர்களுக்கிடையே பிறந்தே சிறந்த உத்தமராம் கோமான் நபி அவர்களினை போற்றியும், கடலிலுள்ள மீனுக்கும் கருவிலுள்ள சிசுவுக்கும் உணவளிக்க தகுதியான ஏக வல்லமையுடைய அல்லாஹுக்கே எல்லா புகழும், அல்ஹம்துலில்லாஹ். போன்ற மாணவர்களினை இனங்கண்டு அதற்காக பாடுபட்டு களம் அமைத்து தரும் ஏற்பாட்டாளர்களுக்கும் என்னை வழிநடாத்திய என் பெற்றோர்களுக்கும் உலமாக்களுக்கும் பெரியோர்களுக்கும் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் உங்கள் முன்னிலையில் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முன்மாதிரி எனும் தலைப்பில் பேச வந்துள்ளேன். பின் 570 ரபியுல் அவ்வல் மாதம் பிறை 12 திங்கட்கிழமை தஹஜ்ஜத் நேரத்தில் தந்தை அப்துல்லாவுக்கும் தாயார் ஆமினாவுக்கும் மக்காவில் மகனாக பிறந்தவர் தான் பூமான் நபி அவர்கள். உலகத்துக்கே முத்திரையாய் அனுப்பப்பட்டு அண்ணலார் பல முன்மாதிரிகளை உம்மத்துக்கு காட்டினார்கள். சிறு வயதிலேயே அல்-அமீன் நம்பிக்கையாளர், அஸ்ஸாதிக் உண்மையாளர் என்ற சிறப்பு பெயர்களை பெற்றார்கள். பெருமையின்றி எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்து காட்டிய எம் உம்மி நபி பல சோதனைகளையும் துன்பங்களையும் உம்மத்தாக தாங்கினார்கள். குப்பைகளை அவர்களின் மேனில் கொட்டினார்கள். சிறுவர்கள் கற்களால் நபிகளாரை அடித்தார்கள். அப்போது கூட சிறியவர்களுக்கு அன்பு காட்டி பெரியவர்களுக்கு மரியாதை செய்தார்கள். காபிர்களால் வேதனை செய்யப்பட்ட நபிகளார் அவர்களுடன் ஒற்றுமையாகவும் மரியாதையாகவும் நடந்தார்கள். தாயிப் நகரில் சொற்களால் தூற்றப்பட்டார்கள். பெரியவர்கள் சிறியவர்களுக்கு கல்லெறிய ஏவினார்கள். கற்களால் தாக்கப்பட்டு இரத்தம் நிறைந்த பாதணிகளோடு ஓடினார்கள். வேதனை தாங்க முடியாமல் ஒரு தோட்டத்தின் ஓரத்தில் அமர்ந்திருந்தார்கள். அப்போது அல்லாஹ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அனுப்பி தாயிப் நகர் மக்களை மலைகளோடு ஒன்று ஒன்று சேர்த்து அழித்து விடவா என்று கேட்டார்கள். பரந்த உள்ளமும் இரக்க குணமும் கொண்ட எங்கள் பூமான் நபி அவர்கள் வேண்டாம் வேண்டாம், இதற்கு பின்னால் வரக்கூடிய மக்கள் நேர்வழி பெறக்கூடும் என்று கூறி மறுத்தார்கள். எமக்காக தம்மை வருத்தி எமக்கு முன்மாதிரியாக வாழ்ந்து காட்டிய எம் கோமான் நபி அன்னாரின் முன்மாதிரிகளை பின்பற்றி வாழ்வோம் என்று கூறி விடை பெறுகிறேன். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
எமக்கு சிற்றுரையை நிகழ்த்திச் சென்ற அன்சிஃப் அத்னான் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். இவர் இன்னும் இன்னும் வளர வேண்டும் என Tube News இன் ஊடாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் அஸ்ஜத். நிகழ்ச்சியில் பங்கு பற்றிய அன்சிஃப் அத்னானிக்கான வெற்றி கிண்ணம்.
ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன் வ ஹைரன் ஜஸா.